நம்ம எல்லாருமே சஃபர் ஆகக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னா மரு. இதனால நமக்கு எந்தவித தொந்தரவுமே இல்லாட்டி கூட நம்ம மேக்கப் போட்டு நீட்டா ரெடி ஆயிட்டு இருக்கும் போது கண்ணுக்கு மேல கீழே கன்னத்துல இல்ல கழுத்துல இருந்துச்சுன்னா நமக்கே பாக்குறதுக்கு அசௌகரியமா இருக்குது. நமக்கே இந்த மாதிரி இருக்குன்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஸ்கின் டாக்டர் கிட்டயோ இல்ல பியூட்டி பார்லரையோ போய் ரிமூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப கம்மியான செலவுலயே ரிமூவ் பண்ணிடலாம். எந்தவித வலி இல்லாம மச்சம் இல்லாம ரொம்ப சிம்பிளா ரிமூவ் பண்ணிடலாங்க. இதை எப்படி ரிமூவ் பண்ணணும்னு வீடியோல கிளியரா சொல்றேங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தவறாம ஒரு சின்ன லைக் கொடுங்க. நீங்க கொடுக்கிற ஒரு லைக்கால இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இந்த ரெமடிக்காக நம்ம முதல்ல எடுத்திருக்கிற பொருள் பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா. கிச்சன்ல நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது இல்ல பஜ்ஜி சமைக்கும் போது சேர்ப்போம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடாவை தான் 1/4 டீஸ்பூனுக்கும் பாதியா இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இதை நீங்க தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாங்க. இப்போ அடுத்ததா இதுல நம்ம சமையல்ல யூஸ் பண்ற மஞ்சள் தூளை நான் இதுல சேர்த்திருக்கேங்க. இது ஆன்டிபயாட்டிக்கா வேலை பண்ணுது, ரொம்ப நல்லது நம்ம ஸ்கின்னுக்கு. இது நம்ம வெத்தலைக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு தாங்க. இந்த சுண்ணாம்பையும் சேம் குவான்டிட்டில தான் நான் எடுத்திருக்கேன். சுண்ணாம்பு எதுக்குன்னா இந்த மரு நல்லா ட்ரை ஆகி அதுவே உதிர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. இப்ப இந்த 3 பொருளையுமே சமமான அளவு எடுத்திருக்கோம் இல்லையா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த பேக்கிங் சோடா, மஞ்சள் இந்த ரெண்டுமே நம்ம வீட்லயே கிடைக்குதுங்க. சுண்ணாம்பு ரொம்ப கம்மியான விலையிலேயே நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குதுங்க. நல்லா சூப்பரா ஒர்க் ஆகுது. இப்ப இதுல நானு கொஞ்சமா லெமன் ஜூஸ சேர்த்துக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்திருக்கேன். நம்ம பேக்கிங் சோடாவோட லெமன் ஜூஸ் சேர்க்கறதால நல்லா பொங்கி வருங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். சோ இந்த மாதிரி பொங்கி வந்தாதான் மெடிசன் ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். நம்ம இதுல சுண்ணாம்பு, பேக்கிங் சோடா எந்த அளவுல சேர்த்தோமோ அதே அளவுல காஃபி பவுடரையும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அக்கா இங்க எதுக்கு காஃபி பவுடர் சேர்த்திருக்கீங்க, மருவுக்கு இது எப்படி பயன்படும்னு. நிஜமா காஃபி பவுடர் ரொம்ப நல்லா ஹெல்ப் ஆகுதுங்க. காஃபி பவுடர்ல கஃபைன் இருக்குது. நம்ம ஸ்கின் மேல இந்த ரெமடியை அப்ளை பண்றப்போ சுருக்கு சுருக்குன்னு வலி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, சோ அந்த மாதிரி எரிச்சல் வராம இந்த காஃபி பவுடர் குறைக்குது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல டேமேஜ் ஆகாம ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்த காஃபி பவுடர் ஹெல்ப் பண்ணுது. இப்போ காஃபி பவுடர், லெமன் ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட ரெமடி ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ ஒரு இயர்பட்ஸ வச்சோ இல்ல உங்ககிட்ட ஏதாவது குச்சி இருந்தா அதை வச்சோ உங்களோட ஸ்கின் டேக், அதாவது மருக்கு மேல ஸ்கின்ல படாம அப்ளை பண்ணுங்க. இதை நீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அரை மணி நேரத்துல நல்லா ட்ரை ஆகிரும். திரும்ப வைங்க, திரும்ப ட்ரை ஆகும், திரும்ப வைங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5ல இருந்து 6 தடவை அப்ளை பண்ணுங்க. உங்க ஸ்கின்னுக்கு மேல சின்ன சின்னதா மரு இருந்துச்சுன்னா அது உடனே உதிர்ந்து போகும். கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா மட்டும் 2ல இருந்து 3 நாள் டைம் எடுக்குங்க. அதுவும் உதிர்ந்து போகுதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த ரெமடி டெஃபினட்டா 100க்கு 1000% ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெமடி சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.